நம்ம லைஃப்பில் வந்துட்டு எப்போதுமே சூப்பர் ஸ்டாராக இருக்கிறதாங்க ஸ்டேபிள். அதற்கு காரணம் என்னென்னா, ஜிம்பாபே அண்ட் இந்தியா மிகப்பெரிய வார்ம் அப் மேட்ச் நடந்ததுங்க. அதாவது என்ன சொல்கிறது, நீங்கள் 5வது T20 மேட்சும் நினச்சிக்கலாம், இல்லை 4th T20 match பயிற்சி ஆட்டம்னு நினச்சிக்கலாம். இதற்கு காரணம் என்னென்னா, இந்திய டீம் இளம் படைகள் தான் 2026 T20 world கப்பை மட்டும் சந்திக்கலைங்க. நல்லா நோட் பண்ணணும். கௌதம் கம்பீர் அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. புதுசாக வேற லெவலில் ட்விஸ்ட் பண்ணியிருக்காருங்க புது பயிற்சியாளர். அதாவது ஒரு கோச்லேயே அதிக சம்பளம் வாங்கினவர் இவர் தாங்க. ஏறத்தாழ 15 கோடி வாங்கியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் ஒவ்வொரு தொடரும் ஜெயிக்கும் போது இவருக்கு ஏகப்பட்ட மணி ஏர்ன் பண்ணுவார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த நிலையில் நான் வந்துட்டு இந்த T20 ஃபார்மேட்லாம் நல்லா விளையாடுறவங்க, ODI ஃபார்மேட்டில் நல்லா விளையாடுறவங்க, டெஸ்ட்லாம் நல்லா விளையாடுறவங்க, யார் விளையாண்டாலும் அந்தந்த தொடரில் ட்ரெண்டிங்கில் யார் சூப்பராக விளையாடுறாங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து டெஸ்ட் சாம்பியன் இருக்குது, அண்டு ICC trophy இருக்குது, 50 over world cup, T20 world cup இப்படி தொடர்ந்து இருக்குன்னு வைங்களேன். கடுமையான பயணம் பண்ண போறாருங்க கௌதம் கம்பீர். இளம்படையை எடுத்து கொண்டு போக போறாரு, புஷ் பண்ண போறாரு. அண்ட் ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ராலாம் வந்துட்டு இந்த தொடர் ஜிம்பாப்வே தொடர் முடிஞ்சவொடனே இலங்கை தொடர் தான். ஓகேவா, 3 T20 3 ODI இவங்க நாங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில இளம் பிளேயரை வச்சு தான் ரன் பண்ண போறாரு கௌதம் கம்பீர். ஓகேவா, அதுக்காண்டி தான் பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்குங்க தொடர்ந்து ஜிம்பாப்வேவோட. ஏன்னா ஜூலை 27 ஸ்ரீலங்காவோட அவங்க சொந்த மண்ணில் மோதுறோம். ஏன்னா இலங்கை அவங்க சொந்த மண்ணில் சோக்காவா ப்ளே பண்ணுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, மேட்ருக்குள்ள போயிடலாம். நான் ஏன் எப்போதுமே சூப்பர் ஸ்டாராக இருந்தோம்னா நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஓகேவா, இந்த சின்ன சின்ன நடிகர்கள்லாம் உங்களுக்கே தெரியுங்க, எப்பயாவது ஜெயிப்பாங்க, அதை கொண்டாடுவாங்க. அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றது ஸ்டேபிள் இல்லாத வாழ்க்கை என்றே சொல்லலாம். அதாவது திடீர்னு ஒரு படம் போடும். அப்படிதாங்க ஜிம்பாப்வே வந்துட்டு இந்தியாவுக்கு அந்த 5வது T20 match பயிற்சி ஆட்டத்தில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய டஃப் கொடுத்தாங்க. பட் மானம் காத்தாருங்க. சூப்பர் ஓவர் கொண்டு போய் அதாவது shivam dube வந்துட்டு ஜெயிக்க வச்சார் நம்ம CSK player என்பது குறிப்பிடத்தக்கது. டூபே தான் வேற லெவலில் வந்துட்டு செய்கை பண்ணியிருக்காரு. ஒரு த்ரில்லான மேட்சுங்க. இந்திய ஃபேன்ஸ் அனைவரையுமே ஒரு பயிற்சி ஆட்டம் மாதிரியே தெரியலங்க, ஒரு லைவ் மேட்ச் மாதிரி தான் இருந்தது. ஓகேவா, ஜிம்பாப்வே முதல் பேட் பண்ணாங்க, 180 ரன் அடிச்சிருந்தாங்க. வழக்கத்துக்கு மாற அதுதான் எப்பயாவது இந்த சின்ன சின்ன ஹீரோ படம் ஓடுற மாதிரி 180 ரன் அடிச்சிட்டாங்க. முதல் மேட்ச் எப்படி நம்மளை ஜெயிச்சாங்க, அந்த மாதிரி இந்த மேட்ச்லையும் 180 அடிக்க இந்தியா சேஸ் பண்ணும்போது ரொம்ப திணற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சின்ன சின்ன பிளேயர்கள் விளையாண்டாங்க. ஓகேவா, 100 ரன்ல பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 6 விக்கெட்டை விட்டாங்க. அந்த இடத்துல ஸ்ட்ரைக் பண்ணது பார்த்தீங்கன்னா டூபேவும் அண்ட் அபிஷேக் சர்மா வந்தாங்க. அபிஷேக் சர்மா பங்களிப்பு எவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ட் பாருங்க. மனுஷன் பீறி அடிக்கிறாருங்க சிக்ஸரை, அசால்ட்டா பார்த்தீங்கன்னா அங்கிட்டு போனாய் அப்படின்னு தட்டி விடுறாரு. பட் அவர்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணணும். ஓகேவா, கௌதம் கம்பீரும் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. அண்ட் டூபே என்ன மனுஷங்க, அதாவது வேற லெவல்ல எக்ஸ்பீரியன்ஸை காமிச்சாரு. அதாவது 35 பந்துல 80 ரன் அடிக்கணுங்க, அவ்வளவுதான் சோழி முடிச்சு 4 விக்கெட் தான் இந்திய டீம் கையில இருக்கு. ஃபைனலா 2 ஓவர்ல வந்துட்டு 30 ரன் அடிக்கணும். அபிஷேக் சர்மா அந்த தருணத்தில் அவுட்டுங்க. ஒரு 60 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாருன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் ரெய்லாண்டர் பேட்ஸ்மேன் வந்து ஒரு 4 பாலை சாப்பிட்டா அந்த ஓவரில் வந்துட்டு ஒரு 2 ரன் தான் வந்தது. கடைசி ஓவரில் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு 5 சிக்ஸர் அடிச்சா வின்னு. ஓகேவா, அந்த மாதிரி சுச்சுவேஷனுங்க. 6 பால்ல 5 சிக்ஸர் வீசினோம், அவ்வளோதான் மேட்ச் முடிஞ்சுன்னு தான் நினச்சோம். பட் வேற மாதிரி மாற்றினாருங்க. அந்த பிராத்வெயிட் எப்படி ஒரு T20 world கப்பில் கடைசியில் ஜெயிக்க முடியாத மேட்சை ஜெயிச்சு கொடுத்தாரு இங்கிலாந்துக்கு எதிராக, அந்த மாதிரி மிகப்பெரிய லெவலில் செஞ்சு விட்டாரு. சிக்ஸரை சதற விட்டாரு. ஜிம்பாப்வே பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, மண்டை காஞ்சிட்டாங்க என்று சொல்லாங்க. காட்டடி மாட்டடி தான். போட்ட 5 பந்தில் 4 பந்து சிக்ஸருங்க, ஒரு பால் டாட் பால் அண்டு கடைசி பால் வந்துட்டு வேற லெவலில் திர்லா சிக்ஸர் அடிச்சு நம்ம டூபே வந்துட்டு அதான் சிக்ஸர் டூபே 6 சாமி 6-6 அடிச்சு அவங்கள அவிச்சு போட்டார் என்று சொல்லாங்க. ஜெயிக்க வேண்டிய மேட்சை வந்துட்டு விட்டுட்டாங்க ஜிம்பாபே. அப்படியே நேர் எதிர்மாறா தோக்க வேண்டிய மேட்சை வந்துட்டு சூப்பர் ஸ்டாரா இந்த மேட்ச்ல வந்துட்டு டூபே வின் பண்ணி கொடுத்திருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது.